J J Sankara Sankara mahaperiyava, Hara Hara Sankara Sankara mahaperiyava, Jai Jai Sankara Sankara mahaperiyava, Jai Jai Sankara Hara Hara Sankara, Jai Jai Sankara Sankara mahaperiyava mahaperiyava mahaperiyava. ஓம் குருப்யோ நம. நமஸ்தே குருநாதம். காஞ்சி பீட்டம் சுரபஜிதம் திவ்யகணவேசம் காஞ்சி தேவரம் வசதி அபாரகண சிந்தம் ஞானதம் சாந்தகுணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் படமாமதானம் KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN YouTube channel பிரத்யேகமான மகாபெரிய பக்தருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாள் ஒரு அனுபவம். ஒரு தலைப்பு. இன்னைக்கு அனுபவத்தோட தலைப்பு விஷ்ணு சஹஸ்ரநாமம் படித்து ஜமாச்சிட்டான். விஷ்ணு சஹஸ்ரநாமம் படித்து ஜமாச்சிட்டான். அவ எப்படி ஜமாய்க்க முடியும்? மகாபெரிய அப்படிங்கிற பரமேஸ்வரனோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். அதுதான் பெரியவா அப்படி சொல்லிக்கிறார், தன் பேரை சொல்லாமல். மகாபெரியோட அத்தியந்த பக்தர் Srinivasa iyer அப்படிங்கிறவர். இவர் வந்து திருவள்ளூர் ராமச்சந்திர ஐயர் அவரோட மாப்பிள்ளை. ராமச்சந்திர ஐயர்ங்கிற மகாபெரியோட ரொம்ப அத்தியந்த பக்தர், நிறைய கைங்கரியம் பண்ணியிருக்கார். இந்த Srinivasa iyer வந்து ஒரு நாளைக்கு வந்து அவருக்கு கண்ணில் ரெண்டு கண்ணும் ப்ராப்ளம் தெரியாமல் போயிடுது. அதனால் அவர் அவருடைய பொண்டாட்டி அப்புறம் கிரிஜா அப்படிங்கிறவா, பிள்ளைகள் வந்து கோபி, ஜெயராஜ் இவெல்லாம் மகாபெரிவாள் தரிசனம் பண்ணி பெரியவா வந்து அன்னைக்கு ஏற்கனவே சொல்லிட்டு போயிருக்கா. அதை ஃபோன் மூலமாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன், மகாபெரிவாளுக்கு சொல்லியிருக்கா யார் மூலமாக. அதனால் பெரியவா வந்து ஒரு அந்த ஊரை சேர்ந்த இதில் திருவள்ளூர்லேயே இருக்கக்கூடிய, திருவள்ளூர் அந்த காஞ்சிபுரத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு டாக்டர் பாலசுப்ரமணியன்றவர் ஒரு சின்ன கிளினிக் வச்சுருக்காரு அவர் வீட்டில். அது ரொம்ப அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதில் வந்து ஆப்ரேஷன் தேட்டர் அதெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்காது. அந்த காலத்தில் நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து 1969 நடந்தது. இன்றைக்கே எவ்வளோ பெரிய பெரிய பந்தாலாம் பண்ணிக்கிறா இந்த ஆப்டிஷியன்ஸ்லாம். நான் அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம், இதை கேட்டிடுறோம், அதை பண்ணுறோம். ஆனால் அன்றைக்கி 1969 அந்த இவர் வந்து பாலசுப்ரமணியம் அவர்கிட்ட என்ன இருந்தது? அவர்கிட்ட எக்யூப்மெண்ட்டு mahaperiyava அப்படிங்கிற ஒரு பக்தி மட்டும்தான் அவர்கிட்ட இருந்திருக்கு. அவரை வர சொல்லியிருக்கார் பெரியவா. அதனால் அவர் வந்தார். இவரை கூட்டின்னு போய் ஒரு ஒரு கண்ணாக அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணிவிடும் அப்படின்னாரு. பெரியவாளுக்கு என்ன தெரியாதா? பெரியவா பரமேஸ்வரன் இவருடைய கிளினிக்கில் எந்த அளவுக்கு இருக்குது, இவருக்கு எந்த அளவுக்கு இது முடியும் வரால பெரியவா அப்படிங்கிற பரமேஸ்வரன் நினச்சிட்டாருன்னு நடந்துடும். ஸோ நடந்தே தான் போயிருக்கேன். ஏன்னா பக்கத்தில் இவர் கண்ணு வேறு தெரியாது இல்லையா, யாராவது பிடிச்சிக்கணும் ரெண்டு கண்ணு. அதனால் ஒரு கையை இவரே பிடிச்சுட்டு இருக்காரு டாக்டரே. ஏன்னா Periyava அப்படிங்கிறவர் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு, தனக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காருன்னு அவருக்கு ஒரே ஒரே குஷியா. யார் இருப்பா இந்த மாதிரியான பக்தர்கள்? டாக்டரே கையை பிடிச்சி அந்த ரோட்டில் நடந்து போகிறாரா, எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாளாம், என்ன இது டாக்டர் திடீர்னு இவராகவே கூட்டின்னு போகிறாரே இந்த அளவுக்கு அப்படின்ற அதெல்லாம் கொஞ்சம் வினோதமாக இருந்திருக்குன்றா. அப்புறம் அங்கே போனார், கிளினிக் போனார். அவள் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதனால சொன்னார், அந்த பொண்டாட்டி அந்த இதை வந்து இவ போக சொல்லிட்டார், கிரிஜாவையும் ஜெயராஜன்ற பையனையும் போக சொல்லிட்டு, அந்த இன்னொரு பையன் கோபிங்கிற பையன் மட்டும் இங்கே இருக்கட்டும், ஒத்தாசைக்கு நீங்களாம் ஊர் எங்கே இங்கே வேணா நீங்கள் வந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுங்கன்னா அவள் கிளம்பி வீட்டில் இங்கே அங்கே மெட்ராஸில் தான் இருந்ததுக்காக வந்துட்டா. 3 மணி நேரம் அடுத்த நாள் வந்து ஆப்ரேஷன் நடந்திருக்கு, சர்ஜரி ஒரு கண்ணில் ரைட்டு இதில். இந்த 3 மணி நேரமே அந்த கோபிங்கிற பையன் வந்து mahaperiyava தியானம் பண்ணிட்டு இருக்கான், வேற ஒன்றும் இல்லை, அது போருமே. எல்லாம் முடிஞ்சுது. 3 மணி அந்த கண்ணில் கட்டு போட்டிருக்கா இல்லையா, அது வந்து 3 நாளைக்கு அப்புறம் பிரிக்கலாம் அப்படின்னு அந்த டாக்டர் சொல்லியிருக்கார். அப்போ 3வது நாளைக்கு இப்போ யார்கிட்ட சொன்னால் Periyava அவர் பரமேஸ்வரன் தானே அதை நடத்துகிறார். கலவையில் இருந்தவர் கிளம்பி நடந்து வந்துட்டே இருக்கார். இந்த கிளினிக் எதிர்க்க வந்து நின்றுட்டு Periyava சொல்கிறாளாம், இங்கே வந்து உள்ளுக்குள்ளே வந்து யாரோ இவன் இருக்கானே, இங்கே யாரோ நம்ம இவன் ஒருத்தன் யாரோ ஆப்ரேஷன் கண் ஆப்ரேஷன் நடந்துட்டுருக்கே அவன் பண்ணியிருக்கானே அப்படின்னு Periyava அங்கே நிற்கிறானாம். வாசலே நின்றுட்டா போல இருக்குது. அப்போ வந்து அந்த ஜெய் ஜெய்சங்கர் ஹரசங்கர கோஷம்லாம் கேட்டுருக்கு. இதுக்கு முன்னாடியே விஷயம் வந்து காதில் அந்த பையனுக்கு விழுந்துருது. ஜெய் ஜெய்சங்கர் ஹரசங்கர் எங்கேயோ கேட்கறது, அதான் நம்ம பார்க்கணும். உடனே போய் அவன் டாக்டர்கிட்ட போய் இந்த பையன் எங்கள் அப்பா வேற குதிக்கிறார் அவருக்கு, அந்த Srinivasa iyer, நான் mahaperiyava முன்னாடி தான் கண்ணை திறந்தவுடனே அவரை தான் நான் பார்க்கணுன்னு வேறு சொல்லியிருக்கார். இது டாக்டர் அங்கேயே இருக்கார் போல இருக்குது, அதே வீடு கீழே வீடு. அவரை எழுப்பி அவரை கூட்டின்னு வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி mahaperiyava வரும்போது கட்டு பிரிக்கணும் அவர் எதிர்க்க தான் அப்படிங்கிற அப்பா அப்படின்னு. அவரும் சரின்னு ஒத்துன்னு இருக்காரு, சரின்னு ஓடி வந்திருக்கார், இதை பண்ணியிருக்கார். அப்புறம் Periyava வந்து அங்கே நின்றுட்டு சொல்கிறாராம், திருவள்ளூர் ராமச்சந்திர ஐயரோட மாப்பிள்ளை இங்கே தானே இருக்கான் அப்படின்னாராம். எப்படி அவன் இப்போ எப்படி இருக்கான் அப்படின்னு கேட்குறாளாம். பார்த்தா அதுக்குள்ளே டாக்டர் வந்துட்டார். தோ தோ நான் கூட்டின்னு வரேன். எண்ணிக்கை அப்படி அவரை கையை பிடிச்சி கூண்டு வந்தாரு, அது கையை பிடிச்சி கூண்டு வரார். கூண்டு வந்துட்டு கட்டை வந்து உங்கள் எதிர்க்க தான் பிரிக்கணும்னு இவர் அடம் பிடிக்கிறார். அதான் வந்து நான் வந்து இன்றைக்கி தான் பிரிக்கணும்னு இருந்தேன், இப்போ உங்கள் எதிர்க்க தான் நாங்கள் பிரிக்க போகிறோம், உங்களை தான் அவர் நேராக தரிசனம் பண்ணணுமா அப்படின்னார். அப்படியா சரி பண்ணு அப்படின்ட்டு இருக்கார் Periyava. தெருவில் நின்றுட்டு இருக்கார் Periyava. பரமேஸ்வரன் எப்பேற்பட்டவர் நம்ம பார்க்கணும். நம்மளாம் இதை ஏதோ கதை மாதிரி நினைக்கக்கூடாது, நிஜமாக நடந்த விஷயங்கள். Periyava ரோட்டில் நிற்கிறார், தனி நேர கிளினிக் எதிர்க்க நடு ரோட்டில். அப்புறம் அந்த டாக்டர் வந்து இவருக்கு அந்த இதெல்லாம் டாக்டர் பாலசுப்ரமணியம் அவர் வந்து இவரை சீனிவாசையரோட வலது கண்ணில் போட்ட கட்டை அவுக்கிறார். கண் அப்படியே டிம்மாக இருக்கு, அப்படியே பிரைட்டாக இருக்குது. எதிர்க்க பார்த்தா பரமேஸ்வரனான mahaperiyava இருக்கா. இவர் வந்து குருநாதா குருநாதா குருநாதான்னு போட்டு கண்ணில் தண்ணிலாம் வருது. அழ டாக்டர் சொல்கிறாரு, அழாதீங்க, இப்போ ஒன்றும் பண்ணக்கூடாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் Periyava சொல்லியிருக்கா, அடுத்த கண்ணியன்னு பண்ணிடலாம் அப்படின்ட்டு கிளம்பி Periyava போயிட்டா. Periyava இதுக்காக கிளம்பி வந்திருக்கா அங்கேருந்து, அதான் பார்க்கணும். அவர் கிளம்பி திருப்பி போயிட்டாராம். அதுக்கப்புறம் அவர் அங்கேயே இருந்து திருப்பி அடுத்த வாரமே இன்னொரு கண்ணை பண்ணியிருக்கார். நம்ம பார்க்கணும், எப்பேற்பட்ட அந்த கிளினிக்லலாம் இப்படி பண்ண முடியுமா? அடுத்த பண்ணி அதுக்கப்புறம் அவர் அதுவும் சரியாகி அதுக்கப்புறம் 6 மாதம் அங்கேயே ஒரு வீடு எடுத்துன்னு தங்கிட்டு Srinivasa iyer ஃபேமிலி இருந்திருக்கு. ஏன்னா வேறு ஏதோ பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு அங்கேயே இருந்திருக்கா. 6 மாதம் முடிஞ்ச உடனே கிளம்புறதுக்கு முன்னாடி பெரியவாளை தரிசனம் பண்ணும்போது Periyava வந்து ஒரு புஸ்தகத்தை கொடுத்து இதை வாசி பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கா. நிறைய பேர் இருந்திருக்கார். அதை பார்த்தா பொடி பொடி எழுத்தில் அந்த விஷ்ணு சஹஸ்ரநாம புக்கு அதை வாசிச்சிருக்கார் அவர். எல்லாம் வாசி முடிச்சோடனே Periyava கை தட்டிகிட்டே, பரவாயில்லையே, இதை நல்லா படிச்சிருக்கானே நீ, விஷ்ணு சஹஸ்ரநாமம் நல்லா படிச்சு நீ, ரொம்ப நல்லா நான் கேட்டேன் அப்படின்னு. அதாவது பொடி பொடி எழுத்தாக இருக்குது, அதை ஜமாய்ச்சுட்டான் அப்படிங்கிறத விஷ்ணு சஹஸ்ரநாமம் பண்ணி நல்லா ஜமாய்ச்சுட்டியேடா நீ அப்படின்னாரு. ஏன்னா அது சின்ன சின்ன பிரிண்ட்டை அது கண்டு தெரிஞ்சு அவர் படிச்சிருக்காங்க. Periyava அவர் பரமேஸ்வரன், அப்புறம் என்ன நடக்கும்? ஜெய் ஜெய்சங்கர சங்கர மகாபிரிய பாதமேஸ்வரன் மகாபிரிய பாதமேஸ்வரன்.